எல்லோருக்கும் வணக்கம். இந்த நன்னாளில் இறைவனர்களால் எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தற்காலிகமாக ஒரு 10 நாளைக்கு விபூதி, சந்தனம், குங்குமம் வைக்க முடியாத சூழ்நிலை உள்ளதால் என் சப்ஸ்கிரைபர்கள் அனைவரும் என்னை மன்னிக்க வேண்டும். இப்போது நாம் 27 நட்சத்திரங்களை பற்றி பார்த்துக் கொண்டிருந்தோம். இன்னும் நட்சத்திரங்களை பற்றி முழுமையான வீடியோ நானே போடவில்லை, பொதுவான பலன்களை போட்டு வருகிறேன். நண்பர்களே, நட்சத்திரத்தின் குணங்களை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன பலனை தரும் என்பது அது வெவ்வேறான பலன்கள். ஏனென்றால் நம் இந்தியாவில் மட்டும் 140 கோடி மக்கள் இருக்கின்றார்கள். நட்சத்திரம் 27 தான், அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி என்றால் அதில் ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலும் ஒருவன் இருப்பான், மோசமான சூழ்நிலையிலும் ஒருவன் வாழ்ந்து கொண்டிருப்பான். அதை நாம் வேறுபடுத்தி காட்ட வேண்டாம். அப்படி என்றால் ஒரே நட்சத்திரத்தில் அனைவரும் இருக்கின்றார்கள். ஆதலால் நட்சத்திரம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. அந்த பொதுவான நட்சத்திரம் ஒவ்வொருவருக்கும் எப்படி தனித்தன்மையாக அவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் நன்மை தீமை எல்லாவற்றையும் எவ்வாறு நமக்கு வழங்குகிறது என்பதை பற்றி வீடியோ போட்டால் ஒரு நட்சத்திரத்துக்கு 24 மணி நேரம் போராது. கேபி அஸ்ட்ராலஜி முறையில் நட்சத்திரத்தின் வாயிலாக கிடைக்கக்கூடிய நற்பலன்களை எவ்வாறு அறிவது என்பதை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களை பார்ப்போம். இப்பொழுது இதுவரை போட்டுக்கொண்ட நட்சத்திரங்கள் 26. இப்பொழுது 27வதாக ரேவதி என்ற நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். நண்பர்களே, சகோதரர்களே, இந்த ரேவதி என்ற நட்சத்திரம் இது காலபூர்வ புருஷ தத்துவத்தின்படி அமைந்துள்ளது. இந்த ராசி கட்டம் இதில் நமக்கு ஒரு கட்டத்தில் ஒரு ராசியில் லக்னமாகவும் அதில் உள்ள நட்சத்திரங்கள் அந்த ராசி நட்சத்திரமாகவும் அமைகின்றது. எல்லோருக்கும் தெரிந்தது எந்த ராசி எந்த நட்சத்திரம் என்பது மட்டும்தான். ஆகவே அந்த ரேவதி என்ற நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரேவதி என்ற ஆயில்யம், கேட்டம், ரேவதி என்ற 3 நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்று புதன் அவர்களை வழிநடத்துகின்றார். இந்த ரேவதி நட்சத்திரம் முடிந்தவுடன் குழந்தை பருவத்தில் இருந்து அது எத்தனை வருடமோ அதன் பின்பு இங்கு அடுத்தடுத்த நட்சத்திரத்திற்கு நாம் செல்கின்றோம். இது ரேவதி நட்சத்திரம் கடைசியாக 27வது நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, அதாவது புதன் தசை, கேது தசை, சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை என்று போய்கொண்டே இருக்கும் 100 வருடங்கள் நம் வாழ்க்கையில். ஆதலால் ஒரு லக்னத்திற்கு ஒரு நட்சத்திரம் என்ன வேலை செய்யும் என்பதை ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மையானது என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ளுங்கள். ஆக இந்த இடத்தில் நட்சத்திரத்தின் அதிதேவதை என்ன என்று பார்த்தால் இந்த ரேவதி நட்சத்திரத்தின் அதிதேவதை என்பது பூசன். பொதுவாக காலச்சக்கரத்திற்கு ஆயில்யம், கேட்டை, ரேவதி 4, 8, 12 என்ற மோட்சஸ்தானத்தை குறிக்கும் நட்சத்திரமாக அமைந்துவிட்டது. இது கடவுளின் படைப்பு. இப்பொழுது நாம் இந்த ரேவதி நட்சத்திரத்தின் பூசன் என்ற அதிதேவதை என்ன சொல்கின்றார் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த ரேவதி நட்சத்திரத்தின் தன்மை சமஸ்கிருதத்தில் பூசன் என்று அழைக்கப்படுகிறது. அதற்கு தமிழில் வளர்ப்பவர், ஊட்டமளிப்பவர், செழிக்க வைப்பவர் என்பது பொருள் நண்பர்களே. எல்லோரும் இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு பல்வேறு விதமான விஷயங்களை சொல்லக்கூடியது. இந்த ராசி நீர் ராசி, குருவின் வீடு. குருவின் வீட்டில் இருந்து கொண்டு அந்த ரேவதி நட்சத்திரம் பின் அதிதேவதை நம்மளுக்கு அந்த பலன்களை செய்கிறது. இந்த வளர்ப்பவர் என்றால் என்ன? எதை வளர்ப்பவர்? ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற ஒழுக்க நெறி, தர்ம நெறியை வளர்ப்பவர். ஊட்டமளிப்பவர் என்றால் என்ன? நோய் இல்லாமல் ஆரோக்கியத்தை கொடுத்து இந்த பிறவிக்கு தேவையானவற்றை நீ அடைய உன் உடல் ஒத்துழைக்க வேண்டும் என்பதை ஆரோக்கியத்தை கொடுப்பவர். செழிக்க செய்பவர்கள் என்றால் என்ன? தோல்வியால் தோண்டு இந்த இகலோக வாழ்க்கையில் இருந்து நம்மளுக்கு எதிர்பார்த்தது கிடைக்காமல் அதை நினைத்து வருந்தி மனம் நொந்து மனம் கெட்டு அதனால் உடல் கெட்டு மனம் தளர்ந்து ஒரு மனநோயாளியாகவும் உடல் கெட்டு நோயாளியாகவும் ஆகக்கூடியவர்களை அதிலிருந்து காப்பாற்றக்கூடியவர்தான் சோர்வடையாமல் தைரியத்தை கொடுத்து உத்வேகத்தை உள்ளுணர்வை கொடுத்து நம்மை காப்பாற்றக்கூடிய தன்மைதான் இந்த ரேவதி நட்சத்திரத்தின் அதிதேவதையான பூசன் என்று அழைக்கப்படுகிறது. ஆக இந்த பூசன் இந்த தேவதை வேத காலங்களில் ஒருவரான ஆதித்தர்களில் 12 சூரிய கடவுள்களில் இவரும் ஒருவர். லௌகீக வாழ்க்கை சமுதாய சட்டம் என்று சொல்வார்கள் நண்பர்களே. இப்பொழுது நாம் வாழக்கூடிய வாழ்க்கை லௌகீக வாழ்க்கை தான். ஏனென்றால் நாம் குழந்தையாக இருக்கும் வரை, பொய் சொல்ல தெரியாத வரை கடவுளாகவே நாமும் இருக்கின்றோம். எப்பொழுது பொய் சொல்ல ஆரம்பிக்கின்றோமோ, எப்பொழுது எனக்கு பிடிக்கும் பிடிக்காது என்று சொல்ல ஆரம்பிக்கின்றோமோ, அப்போதே லௌகீக வாழ்க்கைக்குள் வந்துவிடுகிறோம். இந்த வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கர்மாவின் பயனை அனுபவிக்கிறோம். அப்பொழுதுதான் நமக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, எதிர்பார்ப்புகள் அதிகமாகி ஆசைகள் அதிகமாகி துன்பத்திற்கு அடிமையாகி விடுகிறோம். ஆக நாம் எடுத்த வாழ்க்கையில் அம்மா, தந்தை, மகள், தாய் என்று நாம் பிரித்து வைத்திருக்கின்றோம். இப்படி ஒரே பெண்ணை பல வடிகளிலும் ஒரு ஆணை பல பெயர்களிலும் அர்த்தமுள்ளதாக்கி எப்படி வாழ வேண்டும் என்பதை நாம் வரையறுத்து சமுதாயத்தில் நம்மளுக்கு இறைவன் கிருஷ்ண பரமாத்மா இரண்டு இதிகாசங்களை கொடுத்து மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை கொடுத்திருக்கின்றார். அதன்படி வாழுகின்றோம். அந்த வாழ்க்கையை புரிந்து வாழ்வதற்கான அறிவை கொடுப்பவர் ரேவதி. மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை. அதே போன்று ஆன்மீக வாழ்க்கையை, அதாவது பொதுவாக நாம் குரு என்று அழைக்கின்றோம். குரு என்றால் ஆசிரியர் என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த குரு என்ற சொல்லுக்கு குரு என்றால் அஜ்ஞானம், அஜ்ஞானம் என்றால் என்ன? அஜ்ஞானம் என்பது எதுவுமே நம்முடன் வராது, எதுவும் நிலையானது அல்ல, நாமே ஒரு நாள் காணா போயிடுவோம். அதை புரிஞ்சுக்கிறாம இது என்னது, என் பேர்ல பத்திரத்துல இந்த வீடு இருக்கு அப்படின்னு அந்த பேரை சொல்லி அந்த வீடு அவனதுன்னு சொல்லுவோம். என் மனைவி, என் மக்கள், என் பிள்ளைகள் வேண்டாம் என்று கூறவில்லை. ஆனால் அது என்னுடையது என்ற எண்ணம் இல்லாமல் இருக்கிறது. இன்று என்னுடையது, நாளை வேறொருடையதாகும். இன்று நம் கண்ணுக்கு காட்சி தெரியும் ஒவ்வொன்றும் நாளை வேறொரு காட்சியாக மாறிவிடும். ஆதலால் இதை பகவான் கூறியிருக்கின்றார். அதை புரிய வைக்கக்கூடிய ஞானத்தை தரக்கூடிய குரு. அதைத்தான் அஜ்ஞானத்தை போக்கி ரு என்றால் ஞானத்தை கொடுப்பவர். ஞானத்தை கொடுப்பவர் தான் குரு. பாருங்கள், குரு என்ற வார்த்தைக்கு எவ்வளவு அர்த்தம் பொருந்தியுள்ளது நம் தமிழில். தமிழே கடவுள். இந்த தமிழில் உள்ள வார்த்தையை 246 எழுத்து கொண்ட மிகப்பெரிய பழமையான ஒரு அமைப்பு கொண்ட இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றிலும் நிறைய விஷயங்கள் புதைந்து கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் குருமார்கள் பண்டைய காலங்களில் சிறுவர்களுக்கு முதலில் ஒழுக்கம் என்றால் என்ன என்று சொல்லிக் கொடுத்து மரத்தடியில் அமர்ந்து அப்போது சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த அஜ்ஞானத்தை நீக்கி ஞானத்தை போட்டுவர் குரு. அந்த ரேவதி நட்சத்திரம்தான் அந்த பூசன் என்ற தை தேவதை. ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த ஞானத்தை, இந்த அஜ்ஞானத்தை போக்கி ஞானத்தை நாம் தவறான பாதையில் செல்லும்போது நம்மை ஒரு நேர்வழியில் கொண்டு செல்லக்கூடிய அறிவை கொடுப்பவர் தான் ரேவதி. சாதாரணமாக ரேவதி என்றால் அதே நட்சத்திரத்தில் திருடனும் இருப்பான், ஒரு நீதிபதியும் இருப்பார், போலீஸும் இருப்பார், ஒரு வியாபாரியும் இருப்பார், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் அனைவருக்கும் அந்த ஞானத்தை கொடுப்பார் ரேவதி. அந்த உணர்வு என்று சொல்லக்கூடிய ஞானம் அவருக்கு இருக்கும். ஆக உண்மையான மனிதனாக பிறந்த ஒரு பலனை அடைய என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி நம்மை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் அறிவை கொடுக்கும், ஞானத்தை கொடுக்கும் நட்சத்திரம் ரேவதி. பாருங்கள், இதே போன்று ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. பின்பு இந்த ரேவதி நட்சத்திரத்தின் அதி தேவதன் பூஷன் என்பவர் தேவதை நமக்கு பயணத்தின் காவலர் என்று அழைக்கப்படுகிறது. இப்போது நாம் சுற்றுலா செல்கின்றோம். சுற்றுலா செல்லும் போது ஒருவர் நம்மை அழைத்து சென்று நம்மளை பத்திரமாக வீட்டில் கொண்டு வந்து விடுகின்றார். எல்லா இடங்களையும் அழைத்து சென்று காண்பித்து அந்த நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்றவர் அவரே. அதே போன்று நாம் செல்லும் இடத்தில் இருக்கும் கோவிலாக இருந்தால் அதை சுற்றி காண்பித்து கைடு என்று கூறுவோம். அதை பற்றி விவரங்களை கூறி நமக்கு புரிய வைத்து சுற்றி காண்பித்து சந்தோஷமாக எங்கே இருந்து புறப்பட்டோமோ அதே இடத்துக்கு திரும்பி அழைத்து கொண்டு வந்து விடும் கைடு. அவரும் இந்த ரேவதி நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்றவர் தான். ஆக வழி காட்டுபவர் என்பதுதான் இந்த இடத்தில் முக்கியமான விஷயம் நண்பர்களே. அதுவே குரு.
அதே போன்று நாம் செல்லும் பாதையில் இடையூறுகள், திருடர்கள், அபாயங்கள், மிருகங்கள் இவற்றிலிருந்து முன்னெச்சரிக்கையாக நம் அறிவில் புலப்பட்டு அதை நாம் போகக்கூடிய பாதையில் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் ஆற்றலை, அந்த சிந்தனையும் அறிவையும் முன்கூட்டியே உள்ளுணர்வில் தருபவர் இந்த ரேவதி. இன்னும் அழகாக சொன்னால் ஒரு குடும்பத்தை வழி நடத்துபவர். இங்கே வழி நடத்துபவர் என்றால் குரு. அப்படி வந்து அப்பாவும் அந்த வீட்டில் ஒரு குரு, ஊருக்கு ஒரு தலைவர், அவரும் அந்த ஊருக்கு ஒரு குரு, வழி நடத்துகின்றார் மக்களை, நல்வழி நடத்துபவர்கள். அதே போன்று நாம் நம்முடைய அரசு துறையை சார்ந்து கலெக்டர் மாவட்டத்திற்கு என்று கூறுகின்றோம். ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள மக்களையும் நல்வழிப்படுத்தி அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுத்து அவர்களுக்காக வாழும் பெரிய பொறுப்பை வகிக்கும் மாபெரும் சிந்தனையாளர்கள். இந்த ரேவதியின் ஆற்றல் ஒரு கலெக்டருக்கு அவசியம் இருக்கும். அதனால்தான் கல்வி அறிவும் அவர்களுக்கு மிகுந்து இருக்கும், அவர்களுக்கு உள்ளுணர்வு ஞானமும் இருக்கும். ஒரு கலெக்டருக்கு சூழ்நிலை காரணமாக வேண்டுமானால் அவர்கள் ஒரு வேலையை உடனே செய்ய முடியாமல் இருக்கலாம். ஆனால் உறுதியாக மக்களுக்கு பணியாற்றுவதில் அவர்களுக்கு மிஞ்சி யாரையும் கூற முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ரேவதியின் ஆற்றல் அந்த கலெக்டர் மாவட்டத்தை ஆள்பவருக்கு உண்டு. இப்படி அடுத்து மாநிலத்தை ஆள்பவர், நாட்டை ஆள்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் மக்களுக்கு துண்டு செய்வது, மக்களை காப்பாற்றுவது எப்படி என்று வழிநடத்தி செல்லக்கூடிய குருவாக விளங்கக்கூடிய ஆற்றலை கொடுப்பவர் ரேவதி. இப்படி இவர்களுக்கு நிர்வகிக்கும் ஆற்றலை கொடுப்பவர் தான் இந்த ரேவதி நட்சத்திரத்தின் அதிதேவதையும் சேர்ந்து அவர்களுக்கு அந்த திறமையையும் அறிவையும் ஞானத்தையும் கொடுக்கின்றார்கள். இதைத்தால் தான் எல்லோரையும் வழிநடத்தும் காவலர்கள் என்று இவர்களை அழைப்பதுண்டு. இது மட்டுமல்ல, நம்முடைய இந்த உடல் நிலையானதல்ல. இந்த உடலுக்கு சிவராஜ் என்ற ஒரு பெயர் இருக்கிறது, பின்பு வேறொரு பெயர் வந்துவிடும். ஆக இந்த நிலையற்ற உடல் உள்ளே இருந்து இப்பொழுது கையை அசைத்து பேச வைத்துக் கொண்டிருப்பது உயிர். அது இல்லை என்றால் செயல் இல்லை. அந்த உயிர், அந்த ஆன்மா நிலையானது என்றும், அந்த ஆன்மா நாம் இறந்த பிறகும் அதை நல்வழிப்படுத்தி ஒரு நல்ல பாதையை அந்த ஆன்மாவை அழைத்துச் செல்வதும் ரேவதி. அதனால்தான் மரம், செடி, கொடி, உயிரினங்கள் அனைத்தையும் அனைவரையும் மனிதர்கள் அனைவரையும் மதித்து எல்லா உயிர்களும் ஒரு மூலத்தில் இருந்து வந்ததுதான். அந்த உயிர்களுக்கு வெவ்வேறு பெயர் இல்லை, அடையாளங்கள் இல்லை, அதற்கு ஒரு ஊர் இல்லை, தாலுகா இல்லை, அதற்கென்று ஒன்றும் இல்லை. அது ஒன்று, ஒரே மூலம், சிவன். அந்த பரமாத்மா எல்லையற்றது, அதை கண்ணுக்கு தெரியாது, ஆனால் உணர முடியும் என்பதை உணர வைப்பவர் உள்ளுணர்வில் ரேவதி. ஆக அதற்கு ரேவதி என்றாலே புத்தி கூர்மை, விவேகம், ராஜதந்திரம், நாட்டையே ஆளக்கூடிய திறமை வேண்டும் என்றால் ராஜதந்திரம் வேண்டும் அல்லவா? புத்தி சாதுரியம், சாதிப்பதில் வல்லவர்கள். கருணை, இரக்க குணம், உணர்வுகளை புரிந்து செயல்படுவது, ஆழ்ந்த அறிவு, ஞானம் இருக்கும் இவர்களுக்கு. ஆன்மீக குருவாக விளங்கும் தன்மையை இவர்களுக்கு கொடுப்பார்கள். ஆசிரியர் பணிக்கு இவர்களை நிகராக யாராலும் பணியாற்ற முடியாது. சில மாணவர்கள் 80 வயதில் கூட அவருடைய ஆசிரியர் நினைவு கூர்ந்து கூறுவார். காரணம், அவர் ஆசிரியர் 5ஆம் வகுப்பிலிருந்து சொல்லிக் கொடுத்த பாடங்களை அவர் எவ்வாறு நடத்தினார், அந்த மாணவனை எப்படி வழிநடத்தினார் என்பதை பெருமையாக கூறுவார்கள். அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் இந்த ரேவதி நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்றவர்கள். இப்படி பல மொழிகளையும் கற்றுத் தேர்ந்தவர்கள் இவர்கள். ஆக சுதந்திரமாக வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். எந்த சுதந்திரம்? சுதந்திரம் என்றாலே ஏகாந்தம், எதற்கும் கட்டுப்படாத தன்மை. எதற்கும் கட்டுப்படாத தன்மை பிரிவாத குணம் அல்ல. அவர்கள் தன்னை அறிந்து எல்லாவற்றையும் புரிந்து ஏகாந்தமாக எதற்கும் ஆசைக்கு கட்டுப்படாமல் வாழ்பவர்கள். ஆக சாதாரண மனிதனாக எடுத்துக்கொண்டால் தற்போது இந்த ரேவதி நட்சத்திரத்தின் தன்மையை ஒரு தொழிலுக்கு எடுத்துக்கொண்டால் புதன் மின் காரகம் என்பதால் எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக், IT field கண்டுபிடிப்புகள், இப்பொழுது கண்டுபிடித்த AI கண்டுபிடிப்பெல்லாம் இந்த ரேவதியின் ஆற்றல் தான். புதுமைகளை கண்டுபிடிக்கும் பெரிய ஆராய்ச்சியாளர்கள், சிறந்த ஜோதிடராக விளங்குகிறார்கள் என்றாலும் மக்களுக்கு அந்த ஜோதிடர்கள் நல்ல வழியை காட்டக்கூடிய தன்மையை படைத்தவராக இருந்தால் அவர் ரேவதி நட்சத்திரத்தில் அவர் ஆளுமை இருக்கும். இருந்தால்தான் மக்களுக்கு வழிகாட்ட முடியும். வெளிநாட்டு பயணம் என்பது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழிலில் ஈடுபட வாய்ப்புண்டு. எந்த துறையாக இருந்தாலும் அதில் உள்ள சில ரகசியங்களை இவருடைய உள்ளுணர்வால் புரிந்து வைத்திருப்பார்கள். சில சமயம் அதை மறைக்க முடியாமல் கஷ்டப்படுவார்கள். ஆக ரகசியங்களை ஆராய்ந்து செயல்படும் தன்மை இவர்களுக்கு உண்டு. இவர்களுக்கு உறவினர்களை விட அந்நியர்களின் பழக்கம், தொடர்பு, பேச்சு, அன்பு செலுத்துவது அதிகமாக இருக்கும் நண்பர்கள். கற்பனை திறன், ஆழமான உள்ளுணர்வு, எல்லோருக்கும் அழகு. எல்லோரும் அழும்போது இவர்கள் மட்டும் அழமாட்டார்கள். அழுகை காரணம், அழுகை என்பதே அது இல்லையே என்று வருந்துவதுதான். இவர்களுக்கு அந்த உள்ளுணர்வு இன்று இல்லை, நாளை நாமும் இல்லை என்பதை புரிந்து உடனே அழமாட்டார்கள். மற்றவர்களை பார்த்து ஏன் தேவையில்லாமல் அழுகின்றார்கள் என்று யோசிப்பார்கள். நான் எதற்காக பிறந்தேன், அதை, அந்த நோக்கம், அந்த பாதை எது என்று தேடி பிடிக்கும் தேடல் இவர்களிடம் அதிகமாக இருக்கும் நண்பர்களே. ஒரு முக்கியமாக எடுத்துக்கொண்டால் ரேவதி என்றாலே தன்னை தேடி வரும் எவருக்கும் நல்வழி காட்டும் குரு இவர்களே அப்படி சொல்லலாம். ஆக சுருக்கமாக பற்றற்ற நிலையை அடைவது எப்படி என்று இவர்களிடம் கேட்டால் உடனே சொல்லிவிடுவார். அதை உணர வைப்பார்கள். வணக்கம் நண்பர்களே. நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே செய்வோம். எல்லோரும் இறைவன் அருள் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று கடவுளை பிரார்த்திக்கிறேன். நன்றி.